வணக்கம். நாம் தோட்டத்தில் நடவு செய்த விதைகள் எல்லாம் முளைத்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றா பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது அவரைக்காய் விதை நன்றாக முளைத்து வந்திருக்கிறது. ரொம்ப அருமையாக முளைத்திருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியுது அவரைக்காய் விதை இது நல்லா முளைத்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது பீன்ஸ் விதை நான் நட்டிருந்தேன், இது நல்லா முளைத்திருக்கு. இதுவும் இது பார்த்தீங்கன்னா இது பாவற்காய். இந்த விதையை நான் பேக்கில் நட்டிருந்தேன். இது பேக் க்ரோ பேக்கில் நட்டிருந்தது. ரொம்ப அருமையாக முளைத்து பெருசாக மேலே வரைக்கும் போயிருக்கு இந்த செடி. அடுத்த விதை பார்த்தீங்கன்னா இது ஸ்வீட் கார்ன். இந்த விதை நல்லா முளைத்திருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த விதை பார்க்கும்போதே நல்லா முளைத்திருக்கு. இது வந்து புதினாங்க. புதினா நல்லா நான் கட் பண்ணி நட்டால் இது நல்லா முளைத்திருக்கு, துளுத்து வந்துட்டுருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கொத்தமல்லி விதை இது நன்றாக முளைத்து இப்போ தான் வருதுங்க. இது நான் கொத்தமல்லி விதை போட்டிருந்தா நல்லா முளைத்து வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி விதை, இது நல்லா முளைத்து வந்துட்டுருக்கு. இது கீரைக்காகவும் முள்ளங்கிக்காகவும் போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லா அருமையாக முளைத்து வந்திருக்கு. கீரையாகவும் யூஸ் பண்ணலாம், நம்ம முள்ளங்கிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது காராமணி. இந்த காராமணி வந்து போட்டிருக்கேன் பேக்கில், க்ரோ பேக்கில் தான் போட்டிருக்கேன். நல்லா முளைத்து வந்துட்டுருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ரொம்ப அருமையாக முளைத்திருக்கு.